Everybody welcome welcome. இருங்க வர்றேன். என்னன்னா ஆவுது, கட்டின சுமி உன்னைய கிளி கிளின்னு கிழிக்கிறா, நாயின்னு சொல்கிறா, சாதனாவுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்துகிறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவளுக்கு எண்டே இல்லையா? எண்டு கார்டு நம்ம தான் போடணும், வேற என்ன? அவளுக்கு இனிமேல் எனக்கு தொடர்பு இல்லை, முடிஞ்சு போச்சு. எனக்கு இனிமேல் குடும்பம் கிடையாது. என் பிள்ளைங்க மாத்திரம் தான் எனக்கு பிறந்தவங்க. இவ என் பொண்டாட்டியே கிடையாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? எதுக்கு போட்டுக்கிட்டு? நல்லா தெரியுது, பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை அப்படின்னு பாட்டு, ஒரு நாளும் உனை மறவாதன்னு ஒரு பாட்டு. ஆக வந்து அந்த அம்மா ஜாலியாக இருக்காங்க. புருஷனுக்கு என்ன நேர்ந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, உண்மையான எனக்காக துடிக்கிற ஒரே ஜீவன் சூர்யா மட்டும்தான். இப்போ சூர்யாவுக்கும் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பொண்ணு யாருக்கு பேசினேன்? என் மகனுக்கு. ஊடால வந்து விழுந்தது யாரு? சாதனா. சாதனாவை பற்றி கமெண்ட்டை போட, அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்க, அவள் உடனே என் ஸ்டேட்டஸ் என்ன உன் ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்க, உடனே வந்து திருப்பி வந்து நான் பதில் பேச, திருப்பி அவள் ஒரு திட்டி வீடியோ போட, அதை பார்த்துட்டு தான் சூர்யாவுக்கு ரத்தம் கொதிச்சிச்சு, ஆவேசப்பட்டா பேசுனா. இன்னைக்கு பிரச்சனை எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் பிரச்சனை. நான் ஒன்று சொல்லவா, சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் போய் நிற்பேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா சூர்யா நிற்பா. நியாயம் நியாயம், தர்மம் தர்மம். தப்பு இருந்தால் தண்டனை, தப்பு இல்லையா ஃப்ரீயாக வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ என்ன நடந்து போச்சு? ஒன்றும் கிடையாது. சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்களாம், பதினாறாம் தேதி வர சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் ஃபோன் வந்துச்சு, பதினாறாம் தேதி விசா விசாரணைக்கு நேரில் ஆஜராகணும்னு சொன்னாங்க. ஓகே, போய் ஆஜராவோம். அவங்க செஞ்ச தப்புகள், அவங்க போட்ட வீடியோக்கள் பிரைவேட்டில் போட்டதை பூரா எடுக்க சொல்லுவோம். அதில் என்னென்ன நம்மளை திட்டிருக்காங்கங்கிறதையும் சொல்லுவோம். நியாயத்துக்கு தான் இன்னைக்கு மதிப்பு. காவல்துறை எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி எந்த முடிவும் எடுக்காது. எல்லாத்துக்குமே ஒரு நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது. கண்டிப்பாக அதுபடி போவோம். நம்ம தலையில் என்ன இங்கே எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துக்கிட்டு நம்ம எல்லாத்துலேயுமே அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீனாலாம் போக முடியாது. எதாக இருந்தாலும் நல்லதுன்னா நல்லது நடக்கும், கெட்டதுன்னா கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும். எல்லாத்துக்குமே ஆண்டவன் இருக்கான், எங்கள் அம்மா இருக்குது, இது போதும் எனக்கு, வேற எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. ரைட்டா? எங்கள் அம்மா தெய்வமாக இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. யார் யார் நான் தப்பு செஞ்சால் எனக்கு ஒரு தண்டனை கிடைச்சா அதுக்கு உண்டான பலனை நான் அனுபவிப்பேன். செய்யாத தப்புக்கு எனக்கு ஒரு தண்டனை கிடைச்சிச்சுன்னா அதுக்கு உண்டான தண்டனையை எதிராளிகள் அனுபவிப்பாங்க. அவ்வளவுதான். ஆண்டவன் மேலையும் அம்மா மேலையும் பாரத்தை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ரைட்டா? கர்மான்னு ஒன்று இருக்குல்ல வாழ்க்கையில். நாங்கள் தப்பே பண்ணாமல் இருந்தோம். எங்களை தூக்கி ஒரு தடவை குண்டாசில் ஜெ ஜெயிலுக்குள்ளே போட்டாங்க. ஒரு வருஷம் நானும் இருந்துட்டு வந்தேன், சூர்யாவும் இருந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதே ஆளுகிட்ட நம்ம எவ்வளவோ கெஞ்சினோம், அழுதேன், காலில் விழுந்தேன். என்னாச்சு? கருணை பார்க்காம எங்களை வந்து திருப்பி உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் போட்டுச்சு. இன்னைக்கு என்னாச்சு? ஜெயிலில் கிடக்குதா? களி திங்கிதா? போ போக்சோ போ போட்டிருக்காங்களா? அது போக குண்டாஸ் போட்டாங்களா? இதுதான் உலகம். தப்பு செஞ்சாதான் அவங்களுக்கு தண்டனை. தப்பே இல்லாதவங்களுக்கு தண்டனை அனுபவிச்சா அதுக்கு என்னமோ அது அவங்க காலம் பதில் சொல்லும், சட்டம் தன் கடமையை செய்யும். அவ்வளவுதான், போயிட்டே இருக்கணும். கரெக்டாக பார்த்துக்கிறலாம். இதே ஒன்றும் இல்லை.
சுமி மேலையும் அந்த சத்யா மேலையும் வீடு தேடி வந்து வீட்டு வீட்டு வாசல்ல நின்று தகராறு பண்ணாங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு எதுக்கு வீடு கொடுத்தீங்க, வீட்டு ஓனரை காட்டுங்க, காலி பண்ண வைப்போம், என்னென்னமோ மிரட்டினாங்க, உருட்டினாங்க. என்ன நடந்துச்சு? நாங்களும் சிஎஸ்ஆர் போட்டோம், எஃப்ஐஆரா மாற்றினோம். எஃப்ஐஆர் போட்டு இன்னும் அவங்க கைது பண்ணாமல் அந்த வெளியே தான் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னாச்சு? நான் பெயிலபிள் செக்ஷன். வீடு தேடி வந்து க கதவை உடைச்ச ஆளுக்கு நான் பெயிலபிள் செக்ஷனு. நாங்கள் போகவே இல்லையே, நாங்கள் பாட்டுக்கு மதுரையில் இருக்கோம். இங்கேருந்து ஃபோனில் பே இதில் வீடியோவில் பேசுனதுக்கு இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு நாங்கள் சிஎஸ்ஆரை போட்டாச்சு, பதினாறாம் தேதி வந்து செய்வோம், நாங்கள் வந்து நிற்போம், நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம், நான் ஒரு இது காலை வச்சுட்டேன்னா நாங்கள் ஜெயிப்போம், நாங்களும் தான் காலை வச்சுருக்கோம், நாங்களும் தான் ஜெயிப்போம், பார்ப்போம். ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்ல, ஆண்டவனோட கோர்ட்டில் அந்த அண்ணாமலை ஜெயிச்சாரு, அதே மாதிரி தான் நானும் இந்த அண்ணாமலை ஆண்டவனோட கோர்ட்டில் ஜெயிப்பான். ரைட்டா? ஐயா பொண்ணு கேட்க சொல்லி கமெண்ட் போட்ட மகாராசா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வச்சுட்டியே, நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணுமியா. அது வேற யாரு, நம்ம இவன் தான், பெங்களூர் யுவராஜ், அவன் தான் கமெண்ட் போட்டேன். சொல்லலையா மாமா? நான் தான் மாமா கமெண்ட் போட்டேன், இந்தா வந்துட்டேன் பாருங்க. டேய் I love you Rajini villain acting, உன் கமெண்ட்டை நான் கொஞ்ச நாளைக்கு படிக்காமல் இருக்கேன், அதான் எனக்கு நல்லது. ஏன்னா நீ ஒரு வில்லங்க முடிச்சவன், இப்போ ஏற்கனவே நீ ஆரம்பிச்சு விட்டது தான் இன்னும் முடியலை. இப்போ அடுத்து ரஜினி வந்து வில்லன் கேரக்டரில் எது நடித்தாரு? நெற்றிக்கண்ணில் பரட்டையா, இல்லை சக்கரவர்த்தியா, இல்லை ரெட்டு சிப்பு சிட்டியா, இல்லை மூன்று முடிச்சு பரதைய என்னது பிரசாத்தா, இல்லை சந்திரமுகியா? இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிற நிலைமையில இல்லை. உனக்கு என்ன, நீ என்ன மகராசன் அடுத்த கமெண்டை போட்டு போயிட்டே இருப்ப. இது இல்லையா மாமாவுக்கு ஒரு வருத்தம் கூட நீ வந்து சொல்லலை, மாமா என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு கூட நீ பேசலை. இன்னைக்கு அடுத்த கமெண்ட்டுக்கு வந்துட்ட. உங்களால் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாரு? நான் தான். எப்படி சொல்கிறது, ஊர் கிளைச்சவன் ஏதோ ஒரு கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்களாம், அந்த கதையை உன்னால நான் மாட்டிக்கிட்டு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ உட்காந்துக்கிட்டு அடுத்த கமெண்ட்டுக்கு போயிட்ட. உங்களுக்கு எந்த வில்லன் கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு எது நடிக்கும், இதனால தான் நான் சொல்கிறேன், தெரியுதா? இவங்களை நம்பக்கூடாது. நம்புனா கடைசியில் பிடித்தேன், எதையாவது உன்னை கோர்த்து விட்டுட்டு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போயிட்டு அடுத்த கமெண்ட்டை போட்டு போயிடுவேன். நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு சின்னாவனப்பட்டு போய் நிற்கணும். இதுதான் உலகம், பார்த்துக்கங்க. உழைப்பை நம்பி வாழ்பவன். மாமா அந்த சாதனா லைவு நியூஸ் வீடியோவில் நம்ம மெர்சிமாவை கழுவி கழுவி ஊற்றி இருக்காங்க, என்னன்னு பாரியா மாமா. மெர்சிமா என்ன பண்ணுச்சு? அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருக்கு. தேவையில்லாமல் அந்த அம்மா இப்போ அவங்க என்ன நினப்பு தெரியுமா? மெர்சிமா தான் முன்னால் வந்து அண்ணனுக்கு எதுனாலும் செய்வேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லும், சூர்யாவுக்கு எதுனாலும் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மெர்சிமா உடைய அந்த எதிர்குறுப்பு மாத்திரம் இல்லை, சுமியுமே அதே எண்ணத்துல தான் இருக்கு. சுமிலாம் இன்னைக்கு காலையிலேயே வந்து மெர்சிமாவுக்கு போன போட்டு சில விஷயங்கள் பேசினதாக எனக்கு தகவல் வருது. நான் கேட்குறேன், சுமி உனக்கு இது தேவையில்லாத வேலை, உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, உன்னையே கை கழுவி விட்டாச்சு, நீ எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நான் உனக்கு புருஷனும் கிடையாது, முடிஞ்சு போச்சு, உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. எங்களுக்கு யார் உதவி செய்கிறாங்க, யார் என்ன பண்ண போகிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது. நீ நினச்சதை நீ ப பண்ணிட்டீல, கூட்டணி வச்சிங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, சிஎஸ்ஆர் போட்டீங்கல்ல, அதோட உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, ரைட்டா?
இனி ஜென்மத்துக்கு நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், நீ என் மூஞ்சில முழிக்காத. நான் செத்தா கூட என்னைய தூக்கி போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. சூர்யாவோட முறைப்படி என்னை எரிச்சாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே செத்துக்கிறேன். நீலாம் இனிமே வந்துடாத. நான் இப்போ சொல்கிறது தான், இந்த மீடியா முன்னால் எல்லார் முன்னாலையும் சொல்கிறதா நல்லா கேட்டுக்கோங்க. சுமிக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சுமிக்கும் என் பிள்ளைங்க வேணால் என்னைய பார்க்கலாம். நான் இறந்து கிடந்தேன்னா என்னைய பார்க்கறதுக்கு என் பசங்களுக்கு அனுமதி உண்டு. என்னைய தூக்கி போடவோ எடுத்து போடவோ அனுமதி கிடையாது. அதுவுமே அவங்க வந்து பார்த்தாலும் சரி பார்க்காட்டினாலும் சரி, இனி அவங்க விஷயத்துல நான் தலையிட போகிறதே கிடையாது. அதே மாதிரி தான் சுமி விஷயத்துலையும் நான் இனிமேல் தலையிட போகிறதே கிடையாது. எல்லாமே எனக்கு தெரியும் என்னென்ன இதில் வேலை நடந்திருக்கு. சுமி நினச்சிருந்தால் ஏ அவ சாதனா கூட இவ தான் கூட்டாளி சுமிங்கிறவ, இவளும் அந்த சத்யாங்கிறவ ரெண்டு பேரும் தான் ஏற்றி விட்டு அவளை நல்லா பட்டணம் போட விட்டு இவ்வளோ வேலையும் பார்த்துருக்காளுங்க. ஆக அவளுக்கு வேலையை அவளுக்கு பார்த்துட்டாளுகள்ல. இதில் என்ன ஆக போகுது? நான் வந்து திருந்தி எனக்கு என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவேன். எனக்காக பேசினவளுக்காக நான் உசுரை கூட கொடுப்பேன். என்னைய ம மதிக்காதவளை நான் மசுருக்கு கூட மதிக்க மாட்டேன். என்னைய தேவையில்லாமல் சூழ்ச்சி வலையில சிக்க வச்சவளுகளை நான் ஜென்மத்துக்கு அவளுக்கு எனக்கு எதிரி தான். என்ன எது இப்படியே இருந்துட போறாளா சுமிங்கிறவ? என்னைக்குனாலும் ஒரு நாள் அந்த சிலோன்காரை ஏமாத்தி கண்ணை கசக்கிட்டு வந்து இதே மீடியாவுக்குள்ள நிப்பா. அப்ப நிற்கும் போது அவளுக்கு இருக்கு ரைட்டா. நான் போகவே மாட்டேன். இனிமே என் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் பத்து காசு செலவு பண்ண மாட்டேன். வேணுமா நீ கோர்ட்ல போட்டு நீ கேஸை போட்டு வாங்கிக்க. இவர் தாங்க இருபத்தஞ்சு வருஷமா என் கூட குடும்பம் நடத்தினாரு, மூணு பிள்ளைய பெத்தாரு, இன்னைக்கு வந்துகிட்டு எதுவுமே தர மாட்டேங்கிறாரு. ஐயா எஜமானே, சட்ட வல்லுநர்களே, எனக்கு ஒரு ஏதாவது தீர்ப்பை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் நில்லு, ஜீவானம்சம் நில்லு. கோர்ட்டு என்ன சொல்லுதோ அந்த காசை உனக்கு கொடுத்துட்டு உன் வழியை பார்த்து நீ போய்க்க. இனிமே எனக்கு எல்லாமே என் சூர்யா தான். எனக்காக பேசினவளுக்காக நான் என் உசுரை கூட கொடுப்பேன். எனக்காக அவ தான் வந்து நின்றா. பிரச்சனை ஆகும் எல்லாம் தெரிஞ்சுதான் அவ பேசினா. நான் பார்த்துக்கிறேன். அவ எனக்காக, நான் அவளுக்காக, நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம். ஜெயிலுக்கு போனாலும் ஒன்றா போயிட்டு போகிறோம். வாழ்வோ சாவோ எதா இருந்தாலும் அவளுக்கும் எனக்கும் தான். ரைட்டா? பார்த்துக்கிறலாம். நயம் ஏலக்கா மாமா கவட்டைய பேச்சை கேட்டு என்னது குடும்பத்தை இழந்த, இப்போ அகைன் ஜெயிலுக்கு போக வேணாம், கொஞ்சம் நிதானமாக யோசிங்க. இந்த டைம் சிக்குனா கன்ஃபார்மா அப்படியா அதை நாங்கள் பார்த்துக்குறோம். உன் இதை சூனாவை மாத்திரம் மூடிட்டு உன் வேலை இதை மாற்றிட்டு போய்க்கிரு, அவ்வளோதான். எனக்கு தெரியும், பார்த்துக்கிறலாம் விடு. தப்பு பண்ணாதனடா. டேய் என்ன பயமுறுத்துறீங்களா, பூச்சாண்டி காட்டுறீங்களா? நான் கேட்குறேன், என்னடா பண்ண? கமாண்டில் ஒருத்தன் வந்து கேட்குறேன், கமாண்டில் ஆயிரம் பேர் ஆயிரம் கேட்பேன். போய் லட்சுமி ராமகிருஷ்ணனை போய் கல்யாணம் பண்ணுறியான்னு கூட கேட்பேன். இல்லை லட்சுமி ராமகிருஷ்ணன் உனக்கு என்ன வேணும்னு கேட்பேன். எந்த கேள்வியாக இருந்தாலும் எல்லாமே அதில் வரத்தான் செய்யும். சம்மந்தம் இல்லை பதிலை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுவிட்டு கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொன்னதுக்கெல்லாம் தப்பு, அதுக்கெல்லாம் குற்றம்னா எவ்வளவோ விஷயங்கள் நாட்டில் போய்கிட்டு இருக்கு. ரைட்டா? இது ஒன்றும் பெரிய ஒரு அத்தியாவசியமான விஷயம் கிடையாது. ஒருத்தி இருக்கா யூடியூப்ல, அவள் பிள்ளைய வந்து ஒருத்தங்க பொண்ணு கொடுப்பீங்களான்னு பொண்ணு எடுப்பீங்களான்னு கேட்குறேன். இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம்?
அவங்களும் யூடியூபர், நம்மளும் யூடியூபர், சம்மந்தப்பட்டா எடுப்போம் அப்படிங்கிறோம். இதில் ஒரு தப்பும் இல்லையே, யாரையும் போய் க க கம்பல் பண்ணலையே, யாரையும் போய் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு உன் பொண்ணை கொடுன்னு கேட்கல, என் பையனை தான் உன் பொண்ணுக்கு கட்டணும்னு சொல்லலை. யதார்த்தமாக கேட்ட கேள்விக்கு யதார்த்தமாக பதில் சொன்னோம். இது தப்புனா அதுக்கு நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கும் தயார், நான் பார்த்துக்கிறேன், போய்கிட்டே இருங்க. அதனால என்னைய தூக்கி உள்ள வச்சா அதுக்கு உண்டான பாவத்தை யாரு சுமப்பா, அவளுக்கு என்ன பிராய்ச்சித்தம் கிடைக்குங்கிறத ஆண்டவன் பார்த்துக்கிடுவான், அவ்வளவுதான். மாமா எட்டு நிமிஷம் வீடியோவில் சொட்டச்சி பத்து புள்ளி இருபத்தொம்போதாவது வினாடியில் ஜவஹர் நிசா பாட்டிய அதில் வீக்குச்சிக்கா, உனக்கு இது தேவையில்லாத வேலை, அவள் அப்படி பேசவே கிடையாது, நீயா உன் இதை போடாத, ரைட்டா? தூக்கி பிளாக் போட்டுருவேன், தேவையில்லாத வேலை பார்க்காத. ம் மனு பார்க்க வரும்போது என்னென்ன பொருள் வாங்கிட்டு வரணும் இப்போவே சொல்லு. மனு பார்க்க வரும்போதா மிச்சர் பாக்கெட்டு வாங்கிக்க, ஆப்பிள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது போக காராபூத்தி கொஞ்சம் வாங்கிக்க. மனுவுக்கு வந்து நீ உள்ளே வந்து எனக்கு பிசிபியில் வார வாரம் ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ போட்டு விட்ரு. நான் அப்போ தான் வந்து காலையில் காலையில் டிப்பனு காப்பி டீ வாங்கி குடிக்கிறது எனக்கு தோதா வரும். உள்ளே போனேன்னா வர்றதுக்கு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளாவது ஆகும். அது வரைக்கும் என்ன லைவ் போட முடியாது, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். நாளைக்கு போய் முடி வெட்டிட்டு வந்துடுறேன். ஏன்னா முடி இவ்வளோ முடி இருந்தால் உள்ளே போனோம்னு வைங்களேன் நிறையா கரைச்சி விட்ருவாங்க. அதனால் நிதானமாக லைட்டாக வெட்டி இங்கேயே சேப்பாக முடியை வெட்டிட்டு போய்க்கிடுவோம், அவ்வளோதான். அஞ்சு ஜட்டி, அஞ்சு பனியனு, அஞ்சு சட்டை, அஞ்சு ட்ராக் பேண்ட்டு, கைலி ரெண்டு, அது போக சோப்பு இதெல்லாம் பிசிபியில் உள்ளே வாங்கிடலாம். எனக்கு தேவை பிசிபியில் மாத்திரம் காசு வந்து குறையாம வார வாரம். அதை என் பொண்டாட்டிகிட்ட கேட்க மாட்டேன் இனிமே. சுமியோ என் மயங்களோ வந்து பார்க்க வேணாம். ஏன்னா அவங்களும் பாவம் ரொம்ப தவியாக தவிச்சு போயிட்டாங்க எனக்கு செஞ்சு செஞ்சு. அதனால அவங்க வேணாம். எனக்குன்னு சொல்லி சூர்யா அம்மா இருக்கு, அமிர்தம்மா, அது வரும். அது போக இன்னும் எனக்கு சில சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, என்னுடைய ஆட்கள்லாம் இருக்காங்க. இந்த வட்டம் எனக்கு அமோக ஆதரவு இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும். என்ன ஆனா அண்ணா ஆகுது கட்டின சுமி, அதை தான் எத்தனை தடவைமா போடுவ, போட்டதையே போட்டுக்கிட்டு இருக்க. ஹாய் என்ன நேம் சொல்லுங்க. சுகன்யா வாங்க, வணக்கம் சுகன்யா, எப்படி இருக்கீங்க? ஐஸ்வர்யா வணக்கம்மா, வாங்க, welcome. தள்ளி விட்டு போகணும். பாக்கியராஜ் சண்முகம் வாங்க, வணக்கம். விஜயலட்சுமி விஜி வாமா, ஹாய்மா, வணக்கம்மா, வாமா. சங்கவி ஹரி வணக்கம். மாமா முஞ்சியில் யாரும் துப்பாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வேணும்னா வரிசையில் வந்து அடித்து குலுக்கி ஊற்றுங்க. ஆமாம், அவன் மூஞ்சியில் அடிச்சு அடித்து குலுக்கி ஊற்ற சொல்கிறான் பாருங்க, அதை வேணா செய்யுங்க போங்க. ரொம்ப ஆசைப்படுறேன் பயவுள்ள, தண்ணிக்கு ரொம்ப ஏங்குறேன், போங்கடா. ஜான் விஜய்ங்கிறவன் மூஞ்சில வரிசையில் நின்று அடித்து குலுக்கி ஊற்றுங்கடா. கமெண்ட் போட்டிருக்கேன் பாரு மூதேவி, எனக்கு போடுறான்னா உனக்கு நீயே கமெண்ட் போட்டு வச்சிருக்க, ஏன்டா எச்சக்கலை முகரைய பாரு, என்ன அவன் போட்டிருக்காங்கிறத நீங்களே படிங்க. மாமா மூஞ்சில யாரும் துப்பாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வேணும், வரிசையில வந்து அடிச்சு குலுக்கி ஊத்துங்க. அவனுக்கு வேணுமா வரிசையில வந்து அடிச்சு குலுக்கி ஊத்துவீங்களா? ஊத்துங்க போங்க. ரொம்ப ஆர்வமா கேட்குது பயவுள்ள. மாமா நான் மடியில் கணம் இல்லைன்னு டைலாக் அடித்தேன். இப்படி கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சிருக்கியே, கமெண்ட் பாக்ஸை ஆன் பண்ணி வச்சு நீ என்ன கிழிச்சு தள்ளுற லட்சண மயிறு எனக்கு தெரியாதா? அதில் வந்து உட்காந்துக்கிட்டு உனக்கு ஜெயில் கன்ஃபார்ம், நீ களி திங்க போற, நீ வரிசையில் துப்பணும், மாவட்ட வாரியாக துப்பணும்னு போடுவ. இதை படிக்கிறதுக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸு, நான் அதை படித்து ஏதாவது ஒரு கமெண்ட் லைக் போடுற மாதிரி இருக்க. எல்லாமே பேடு கமெண்ட்டு. இதுக்கு கமெண்ட் பாக்ஸ் ஆன்ல இருந்தா என்ன, பருத்தி மூட குடோன்லேயே இருந்தா என்ன, எல்லாம் ஒரு மயிறு தான். மூடிக்கிட்டு போ, முகரையப்பார். கமெண்ட் பாக்ஸை மடியில கண அதை அதை நீங்க கூட சொல்லுங்கடா, ஏத்துக்கிறேன். இந்த எச்சக்கலை ஒருத்தி இருக்கா பாரு, பல பேத்துக்கு திறந்து காட்டினவ, இந்த சுமிங்கிறவ தேனா, அவ சொல்றாடா, நல்ல ஒரு எதுக்கு கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, திறந்து வைக்க வேண்டியதானே, எதுக்கு உன்னைய மாதிரியே திறந்து திறந்து வைக்க சொல்றிய? வந்து வா வா என்னையும் பாரு என் சாமானையும் பாருன்னு சொல்லி காட்டிட்டு போறதுக்கு ஏண்டி எச்சக்கலை? கமெண்ட் பாக்ஸ் நானே கடுப்புல உட்காந்துருக்கேன், வர்ற கமெண்ட் பாக்ஸை எதுக்கு மூடு நீர், எதுக்கு நீர் திறக்கல, எதுக்கு நீர் வைக்கல வாயில? நான் கேட்கிறேன், உனக்கு தேவையா? உன் வேலை என்னமோ அதை பாரு. நீ நினைச்சே செஞ்சுட்டீல, கூட்டணி வச்சிங்க, கூட்டணி வச்சு சிஎஸ்ஆர் வாங்கிட்டீங்கல்ல, உங்க வேலை மயிரை பார்த்துட்டு போங்க. என்ன எதுக்கு இது ஊடால இழுக்கிற? கமெண்ட் பாக்ஸை நான் ஆஃப் பண்ணா என்ன, ஆன் பண்ணா என்ன? நீ வந்து எதுவும் பண்ண போறிய? இல்லை உன்னைய கூப்பிட்டு வந்து குத்த விளக்கு ஏத்த சொன்னேனா? என் கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ண ஆள் இல்லை, வாமா சுமி வந்து திறந்து வைன்னு சொல்லி உன்னைய சொன்னேனா? நீ தான் ஏற்கனவே திறந்தவ தானே, உனக்கு என்ன? எச்சக்கலை நாய் வருது கமெண்ட் பாக்ஸை. உனக்கெல்லாம் சேனலை நான் வந்து ஓப்பன் பண்ணி, நீ ஓப்பன் பண்ண சட்ட சிக்கலில் கிடந்த எவன் எவன் ஐடி பேரையோ கொடுத்து, எவன் எவனுக்கோ ஆதார் கார்டை கொடுத்து, எதேதோ பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து நாசமாக்கி வச்சிருந்த. உனக்கெல்லாம் நான் சம்பாரிச்சு கொடுக்க ஒரு வழியை காட்டினேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஆ கமெண்ட் பாக்ஸை ஏன் அமத்துனீங்க? திறக்க வேண்டியதானங்கங்க, எங்கங்கங்கங்கங்க. ஆ திறப்பேன் வா, கிட்டக்க வா, உன் மண்டையை திறந்து விட்றேன். மூஞ்சியும் முகரையும் பாரு. மாமா, நீ நினைக்க மாதிரி அவங்க உனக்கு லைவ்ல பேசுனதுக்கு கேஸ் போடலை, அவங்க பிள்ளைய பற்றி நிர்வாண போட்டோ இருக்குன்னு கேஸ் போட்டிருக்காங்க. நிர்வாண போட்டாவா? எவன் சொன்னது அப்படி? யாருமே அப்படி சொல்லவே இல்லையே. நீயா இதுக்கு எஸ்எஸ் ஏஜென்சி ஏற்றி விடுற? அந்த மாதிரி ஒரு நியூஸே கிடையாது. அந்த மாதிரி யாருமே பேசவும் இல்லையே. எதுக்கு பட்டணம் போடுறிய, கொளுத்தி போடுறிய? எச்சக்கலை நாயே, ஓடி போயிரு மரியாதையா. முகரைய பாரு. அப்படியே பிள்ளைகளை பற்றி பேசினாதான் வலுவா ஆப்பு வைப்பாங்களாம். எப்படி கொண்டு போறாங்க பாரு கதையை. இந்த கதைக்கெல்லாம் நாங்கள் ஆளு கிடையாது. நான் பேசுனது ஒன்றே ஒன்று தான். பொண்ணு ஒருத்தன் வந்து கேட்பீங்களா கொடுப்பீங்களான்னு கே எடுப்பீங்களான்னு கேட்டேன். வந்தால் பார்ப்போம்னு சொன்னேன், அவ்வளவுதான். இதுக்கு என்னமோ அதை நான் அனுபவிச்சுட்டு போகிறேன். நீ உன் சூனாவை மூடு எச்சக்கலை நாயே, எஸ்எஸ் ஏஜென்சி முகரைய பாரு. சூர்யா சூர்யா என்று சொல்லியே நீ சாக போற, செத்துட்டு போறேன், உனக்கே வலிக்குது. அண்ணா கால் அக்கா இம்மிடியட்லி ப்ளீஸ். இருங்கப்பா, லைவ் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வருவேன், வெயிட் பண்ணுங்க.